திருப்பாடல்கள் எண்பது ஒன்று இரண்டு மற்றும் நான்கிலிருந்து ஆறு முடிய. இஸ்ரேலின் ஆயரே, செவிசாயும். யோசேப்பை மந்தை என நடத்தி செல்கின்றவரே, கெரும்புகளின் மீது வீற்றிருப்பவரே, ஒளிர்த்திடும். எப்ராயிம் பென்யமீன் மானசேயின் முன்னிலையில் உமது ஆற்றலை கிளர்ந்தெழச் செய்து எம்மை மீட்க வாரும். படைகளின் கடவுளாம் ஆண்டவரே, உம் மக்களின் வேண்டுதலுக்கு எதிராக எத்தனை நாள் நீர் சினம் கொண்டிருப்பீர்? கண்ணீராம் உணவை அவர்கள் உண்ண செய்தீர். கண்ணீரை அவர்கள் பெருமளவு பருக செய்தீர். எங்கள் அண்டை நாட்டாருக்கு எங்களை சர்ச்சை பொருள் ஆக்கினீர். எங்கள் எதிரிகள் எம்மை ஏளனம் செய்தார்கள்.